சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்புடன் வேலைகளை செய்து வருகிறது. கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள அனைத்து வேலைகளும் செய்து வரும் திமுக தற்போது congress கட்சி திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திமுகவின் லோக்சபா, ராஜ்யசபா எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் முப்பத்தி ஓரு எம்பிக்கள் பங்கேற்றனர். பொதுச் செயலர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு, பார்லிமெண்ட் குழு தலைவர் கனிமொழி ஆகியோர் பங்கேற்றனர். இதில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் போன்ற முகாம்களில் பங்கேற்று மக்களின் தேவைகள் மற்றும் கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகத்துடன் சேர்ந்து பணியாற்ற வேண்டும். மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்டோரை சேர்க்க வேண்டும். நலத்திட்ட முகாம்களில் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். தகுதியுள்ள மகளிர் அனைவருக்கும் உரிமை தொகை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை வென்று வரலாற்று சாதனை படைத்தது. அதற்கு எம்எல்ஏக்கள் அரும்பாடுபட்டனர். அதேபோல வரும் சட்டசபை தேர்தலில் லோக்சபா எம்பிக்களும் வெற்றிக்கு உழைக்க வேண்டும். எம்பிக்கள் அனைவரும் தங்கள் தொகுதிக்குட்பட்ட பகுதி மக்களை தொடர்ச்சியாக சந்திக்க வேண்டும். விழிப்புணர்வு பார்லிமெண்ட் கூட்டம் நடக்கும் நாட்களை தவிர்த்து குறைந்தது வாரத்தில் நான்கு நாட்கள் எம்பிக்கள் தங்கள் தொகுதியில் தங்கி மக்கள் பணிகளை செய்ய வேண்டும். தங்கள் தொகுதியில் ஆற்றிய மக்கள் பணிகள், பார்லிமெண்டில் எடுத்துரைத்த கருத்துக்கள் பற்றிய அறிக்கையை பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை ஒப்படைக்க வேண்டும். மத்திய அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இதுவரை சந்தித்த தேர்தல்களில் தொடர் வெற்றி பெற்று வந்துள்ளோம். வரும் சட்டசபை தேர்தலிலும் அதை தக்க வைக்க வேண்டும். நாம் தோல்வியே காணக்கூடாது என ஸ்ட்ரிக்டாக அட்வைஸ் கொடுத்துள்ளாராம். இந்த நிலையில்தான் தோல்வியே காணக்கூடாது என்று ஸ்டாலின் கூறுகையில், congress கட்சி மட்டும் ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையை முழங்கி வருகிறது. இந்த முறை congress திமுக கூட்டணியில் தொடருமா என்பது குறைந்தது இரண்டு மாதத்திற்கு பின்புதான் தெரியும் என்று கூறப்படும் வேளையில் congress எம்பிக்கள் கட்டாயம் சட்டமன்ற தேர்தலில் வேலை செய்ய முனைப்பு காட்டுவார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கரூர், சிவகங்கை போன்ற மாவட்டத்தில் உள்ள எம்பிக்கள் எல்லாம் கடைசி வரை திமுகவில் சீட் கொடுக்கக்கூடாது என குரல் வந்ததால் இந்த முறை இறங்கி வேலை செய்ய மாட்டார்கள் என்றும், congress தலைமை டெல்லியில் இருந்து ஆர்டர் வந்தால் மட்டுமே கவனம் செலுத்த இருப்பதாக கூறப்படுகிறது. கூட்டணி குறித்தும் தொகுதி ஒதுக்கீடு குறித்தும் தலைமை சொன்ன பிறகே களத்தில் இறங்கி வேலை செய்வார்கள் என்பதால் டெல்லி தலைமைக்காக congress காத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்களவைத் தேர்தலில் congress வெற்றி பெற்றதற்கு காரணம் மோடி எதிர்ப்பு அலை என்பதால் தமிழகத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றார்கள். ஆனால் இந்த முறை ஸ்டாலின் எதிர்ப்பது அலை அதிகரித்துள்ளதால் வரலாற்றில் திமுக இடம்பெறுமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும் என அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.